போன வீடியோவில் வந்து எப்படி வந்து ஒரு ஐசி எடுக்கிறது, ஒரு ஐசியை வந்து எப்படி அழகாக க்ளீன் பண்ணுறது, என்னென்ன திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம போன வீடியோவில் வந்து நம்ம பார்த்தோம். அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே வந்து லிங்க் தரேன், அதை வந்து கிளிக் பண்ணி பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு வந்து இன்னும் டீட்டெயிலாகவே புரியும். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஐசி ஏன் ரீபால் பண்ணணும், எதுக்காக வந்து ரீபால் பண்ணி வைக்கிறோம். ரெண்டு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அது என்ன ஏதுங்கிறத உங்களுக்கு வந்து நான் கரெக்டாக ஒரு டீட்டெயிலாக சொல்கிறப்போ உங்களுக்கு வந்து புரியும். ஒரு ஐசியை நம்ம வந்து ஏன் வந்து நம்ம ரீபால் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஒரு மொபைலை வந்து பயன்படுத்துகிறப்ப அவர் வந்து அந்த மொபைலை வந்து ஒரு தண்ணியிலையோ இல்லை கீழேயோ போட்டு உடைக்கும் போது அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஒரு மொபைல் வந்து ஃபால்ட் வந்து கிரியேட் ஆகும். அப்படி வந்து அவங்க கீழே போடுறப்பையோ இல்லை வந்து ஒரு தண்ணியில் போடுறப்பையோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் வந்து மொபைலில் உள்ள அந்த ஐசி வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படி அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் இப்போ அந்த ஷீல்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே வந்து வெளியில் அப்படி தண்ணி தண்ணியாக அப்படி தண்ணி வந்து அப்படி படிஞ்சு படிஞ்சு இருக்கிறத பார்த்துருப்பீங்க. அப்படியே வெள்ளை வெள்ளையாக படிஞ்சு படிஞ்சு இருக்கும். அப்படி வந்து இருக்கிற ஐசி அப்படி வந்து இருக்கிற அந்த கெப்பாசிட்டர்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க வெளியில். அப்போ இந்த ஐசி வந்து எப்படி டேமேஜ் ஆகும் அப்படின்னா, ஒரு தண்ணியில் விழுந்தப்ப தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடும் அடியில். இந்த ஐசி வந்து பால் பண்ணி மேலே நிற்கும் போது அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் விழும்போது தண்ணி வந்து உள்ளே ஓடிடும். உள்ளே ஓடினோன்னா என்ன ஆகும் அப்படின்னா இந்த பால்ஸ் எல்லாம் வந்து அது வந்து டேமேஜ் பண்ணும். ஏன் டேமேஜ் பண்ணும் அப்படின்னா, ஒரு வோல்டேஜ் லைன் வந்து போகிறப்ப இப்போ ப்ளஸ்ஸு மைனஸ் வந்து போகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல இடையில வந்து ஒரு ஷார்ட் சர்க்கியூட் ஆகுதுன்னா அந்த இடத்துல ஒரு அரிப்பு அரிப்பு வந்து ஏற்படும். இந்த ஷார்ட் சர்க்கியூட்டை வந்து இந்த தண்ணி வந்து கிரியேட் பண்ணும். அதாவது இப்போ மழை நனையிறப்பையோ இப்போ நார்மலாக தண்ணியில் போடுறப்பையோ அந்த தண்ணி உள்ளே போகிறப்ப அந்த ஷார்ட் சர்க்கியூட்டை கிரியேட் பண்ணிடும். அதாவது ஒரு வோல்டேஜ் போகிற லைனில் ஒரு வந்து கிரவுண்ட் லைன் வந்து ஷார்ட்டாக சேரும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல அரிப்பு உண்டாயிரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்கும். அதாவது கம்மியாக வோல்டேஜ் போகும்போது அந்த அரி அந்த அரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கம்மி கம்மியாக கொஞ்சமாக கிரியேட் ஆகும். இதே வந்து நிறையா வோல்டேஜ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இப்போ நம்ம அந்த டிஸ்பிளே கனெக்டர்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கார்னரில் ரெண்டு லைன் வந்து அரிச்சு அரிச்சு போயிடும். தண்ணியில் விழுந்த ஃபோன் மேக்ஸிமம் அவங்க வந்து உடனே க்ளீன் பண்ணலை அப்படின்னா இந்த கார்னரில் ரெண்டு லைன் வந்து அரிச்சிடும். என்ன காரணம் அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வோல்டேஜ் வந்து பார்த்தி மொபைல்லையே அதிகமான வோல்டேஜ் எங்கே வந்து போகும் அப்படின்னா இந்த டிஸ்பிளே கனெக்டரில் தான் போகும். அதாவது இந்த கடைசி ரெண்டு பின்னு மூணு பின்னில் தான் வந்து அந்த வோல்டேஜ் லைனை வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ அதில் தான் வந்து நமக்கு அந்த பதினோரு வோல்ட்லேருந்து அதிகபட்சம் ஒரு தேர்ட்டி வோல்ட் வரைக்கும் அதில் வந்து ட்ராவல் ஆகும். அதாவது ஒரு மதர் போர்டோட டிஸ்பிளேயோட இதை பவரை பொறுத்து அதை வந்து அது வந்து சேஞ்ச் ஆகும். அதிகபட்சம் வந்து ஒரு பதினஞ்சு வோல்ட்டு பதினொன்று பதினோரு வோல்ட்லேருந்து ஒரு twenty twenty five thirty volt வரைக்கும் கூட அதில் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளோ ஆகும். அப்போ அந்த மாதிரி டைமில் வந்து அது கிரவுண்ட் ஆகிறப்ப அந்த இடம் வந்து சீக்கிரமே அரிச்சிடும். அதனால தான் வந்து ஒரு தண்ணியில் போட்ட போர்டு வந்து அந்த கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா அரிச்சு அரிச்சு வரும் நிறையா. அப்போ வந்து அதில் வந்து கனெக்டர் மாற்றியோ இல்லை டிஸ்பிளேல உள்ள கனெக்டர் மாற்றியோ நம்ம வந்து லைன் அடிச்சோ நம்ம வந்து ரெடி பண்ணுவோம். அதே மாதிரி இப்போ இந்த ஐசிக்குள்ளேயும் வந்து நமக்கு வோல்டேஜ் போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அதுக்குள்ளே வந்து அந்த அரிப்பு உண்டாகும். அப்போ அந்த அரிப்பு உண்டாகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஐசி வந்து அந்த பால்ஸ் வந்து கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இது வந்து ஏன் வந்து ஒரு ஐசியை நம்ம வந்து ரீபால் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விளக்கம். இப்போ வந்து அதை அரிப்பு அரிச்சு அந்த இடத்துல வந்து அந்த பால்ஸ் வந்து லைன் கட் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஏதோ ஒரு வோல்டேஜ் லைனோ ஏதோ ஒரு லைனோ வந்து ஃபால்ட் ஆயிரும். ஸ்பீக்கர் கேட்காம போகிறதோ இல்லை ஒரு மைக் கேட்காம போகிறதோ இல்லை மொபைல் டெட் ஆகிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த வாட்டர் வந்து உள்ளே போகிறதுனால உங்களுக்கு நடக்கும். அதாவது இதுக்குள்ளே போகிறதுனால மட்டும்தான் நடக்குமானா கிடையாது. இப்போ நம்ம இந்த ஐசியை பற்றி பார்க்கறதுனால இதில் உள்ள விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து வெளியில வந்து நமக்கு ஃபார்ம் ஆகுறப்பையும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். வேற ஒரு ஐசியில் ஃபார்ம் ஆகுறப்பையும் அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். இப்போ இந்த ஐசிக்குள்ளே போகிறப்பையும் அந்த விஷயம் நடக்கும். ஓகேவா? அதாவது தண்ணி உள்ளே போகிறப்ப அந்த விஷயம் வந்து நடக்கும். அதாவது டெட்டு, மைக் வேலை செய்யாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இப்போ இது வந்து ஒரு பேஸ்டட் ஐசி இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே தண்ணி உள்ளே போயிடும். அதாவது பேஸ்டட் ஐசி அப்படின்னா நான் வந்து பழைய வீடியோவில் நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன் அது எப்படி இருக்கும் அப்படின்னு. அந்த பேஸ்டட் ஐசி வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி அதாவது வச்சு அப்படியே பூசுன மாதிரி இருக்கும். அதனால மேக்சிமம் வந்து உங்களுக்கு இந்த ஐசிக்கு உள்ள தண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இப்போ அன்பேஸ்டடுங்கிறதுனால இது என்ன என்ன பண்ணும்னா இதில் வந்து சுற்றி அந்த பேஸ்ட் எதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ இது வந்து மேலே அப்படி நிற்கிறப்ப அழகாக பால் பண்ணி அப்படி தூக்கி இப்படி மேலே நிற்கிறப்ப அடியில் ஈஸியாக தண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த பேஸ்டட் ஐசியும் வந்து ஏன் ரீபால் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்போ கஸ்டமர் கீழே போடும்போது வேகமாக கீழே விழுகும்போது என்ன ஆகும்னா அந்த ஐசியில் உள்ள பால்ஸ் கீழே உள்ளது விலகிரும் இல்லை கட் ஆயிரும். அந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த பேஸ்டட் ஐசியும் நம்ம வந்து ரீபால் பண்ணுறதுக்கான அவசியம் வரும். ஓகேவா? இதனால தான் வந்து ஒரு ஐசியை வந்து நம்ம ரீபால் பண்ணுறோம். ஓகேவா? இப்போ வந்து எதனால் ரீபால் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நான் தெளிவாக சொல்லிட்டேன். அடுத்து வந்து எதுக்காக ரீபால் பண்ணுறோம், அதாவது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் வந்து டீட்டெயிலாக சொல்லும்போது உங்களுக்கு வந்து அது வேறு வேறு விஷயமா தெரியும். இப்போ எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இந்த ஐசியை இப்படியே தூக்கி இப்படியே நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த சைஸ் இருந்த மாதிரியே வச்சு நல்லா ஹீட் பண்ணி ஒரு அமுக்கு அமுக்கிட்டீங்க அப்படின்னா வேலை செய்யுமா செய்யாதா அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். கண்டிப்பாக வேலை செய்யும். அதாவது இந்த மாதிரி நான் வந்து ஹீட் பண்ணி இந்த மாதிரி அமுக்கி மட்டுமே நான் வந்து ஒரு ஐசியை ஒர்க் பண்ண வச்சுருக்கேன். ஓகேவா? அதாவது ஒரு பவர் ஐசியையும் வச்சுருக்கேன், ஒரு டபிள்யூடிஆர் ஐசியையும் வந்து நான் அந்த மாதிரி வெறும் பால் பண்ணாமலே ஜஸ்ட்டு க்ளீன் பண்ண மாட்டேன். இது மேலே வந்து லைட்டாக அப்படி வார்ம் பண்ணிவிட்டு அதையும் லைட்டாக ஒரு நல்லா க்ளீன் மேலாப்பில் க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டையும் வந்து சேர்த்து வச்சு அமுக்கிறப்ப இது போய் உள்ளே போய் ஒட்டிக்கிட்டு வந்து அந்த ஐசி வந்து ஆன் ஆயிருக்கு. ஒரு சில ஃபோன் வந்து கண்டிப்பாக நான் அதை ஆன் பண்ணியிருக்கேன். டபிள்யூடிஆரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எயிட்டி ஏ எயிட்டி ஏ மொபைல் வந்து டபிள்யூடிஆர் அதிகமாக அந்த மாதிரி நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அப்போ வந்து எனக்கு ரீபால் பண்ண தெரியாது, அந்த சமயத்தில் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் ரீபாலிங் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து பத்து டைம் நீங்கள் வந்து இதை வச்சு வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது அப்படி பண்ணுங்கன்னு நான் சொல்லலை, அப்படி பண்ணாலும் நடக்கும். ஆனால் நீங்கள் அப்படி பண்ணுறது வேஸ்ட், லைஃப் வராது. இப்போ வந்து நீங்கள் இதை வச்சு கொடுத்துருவீங்க, பால் பண்ணி இருக்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐசி விலகுது, டேமேஜ் ஆகுது அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ணாமல் வைக்கிறப்ப அந்த ஐசி கண்டிப்பாக டேமேஜ் ஆகும். சீக்கிரமே கஸ்டமர் எடுத்துகிட்டு திரும்பி வந்துடுவாங்க. ஓகேவா? அதனால அந்த மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணக்கூடாது. அந்த மாதிரியும் நடக்கும், வைக்கலாம். ஓகேவா? அதனால நீங்கள் வந்து அப்படி ட்ரை பண்ணக்கூடாது. இப்போ பால் பண்ணுறது எதுக்குன்னா, இப்போ வந்து நம்ம இந்தந்த இந்தந்த லைன்ஸ், அதாவது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்கா, இந்த புள்ளி எல்லாமே ஐசியில் இருக்க அதே புள்ளியில் வந்து ஜாயிண்ட் ஆகணும். ஆனால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு இந்த சர்க்கியூட்டு கரெக்டாக வேலை செய்யும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு லைன் கட்டானுச்சுன்னா கூட ஏதோ ஒரு லைன் வந்து உங்களுக்கு வேலை செய்யாது. அப்போ கரெக்டாக உட்காரணுங்கிற பட்சத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து பால் பண்ணணும். பால் பண்ணுறப்ப நம்ம லாஸ்ட் டைம் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம கீழே அந்த பேஸ்ட்டை வந்து பால் பண்ணுற பேஸ்ட்டை இதுலேயும் அப்ளை பண்ணியிருக்கோம், இதுலேயும் பால் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிறப்ப அது என்ன ஆகும் அப்படின்னா அது உருண்டை உருண்டையாக இருக்கிறதுனால, அதாவது வட்ட வட்ட வட்டமாக, அதாவது உள்ள சர்க்கிள் மாதிரி அப்படி பந்து மாதிரி இப்படி இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் ஐசியை வந்து ஒரு இடத்துல இப்படி வைக்கிறீங்க, இப்படி வந்து ஒரு இடத்துல இப்படி வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், இப்படி வைக்கிறப்ப ஓரளவு நீங்கள் வந்து கரெக்டாக அந்த கோட்டுக்குள்ளே வைப்பீங்க. அந்த கோடு இருக்கும், அந்த கோடை பார்த்து வைப்பீங்க, கோடை பார்த்து தான் வைக்கணும் நீங்கள் ஐசியை. அப்படி மேலே வைக்கிறப்ப அது ஃபிக்ஸிங் ஃபிக்ஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக அதை தெளிவாக சொல்கிறேன். இப்போ இப்படி வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து கீழே அந்த பால்ஸ் எல்லாமே வந்து என்ன ஆகும் அப்படின்னா அது அது அந்த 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 ட்ராக்குக்கு நேராக நிற்கும். இப்போ நம்ம பேஸ்ட்டும் போட்டிருக்கோம், இதுலேயும் பேஸ்ட் வச்சுருக்கோம். அப்படிங்கிறப்ப நம்ம அப்படி அப்படி மேலே நிற்கிறப்ப நம்ம ஹீட் கொடுக்கும்போது அந்த பால் என்ன ஆகும்னா மெல்ட் ஆகி அப்படியே உருண்டு போய் அதுக்கான இடத்த போய் சேரும். அதாவது ஒரு தண்ணி எங்கேருந்து ஊற்றி விட்றோம் அப்படின்னா அது எப்படி பள்ளத்துக்கு ஓடுதோ அந்த மாதிரி இது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பால் வந்து அழகாக அது மெல்ட் ஆகி அந்த அது அது அதாவது அதுக்கு பக்கத்தில் இருக்க ட்ராக்கை பார்த்து ஓடும். அந்த ட்ராக்கை பார்த்து ஓடுறப்ப நீங்கள் ஐசி என்ன பண்ணியிருப்பீங்க, கரெக்டாக அதில் வச்சிருக்கப்ப அந்த ஐசி அந்த அந்த ட்ராக்கை பார்த்து அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பாலு அப்படியே அழகாக அப்படியே அப்படியே அந்த உருண்டு போய் அப்படியே அழகாக உட்காரும். நீங்கள் வந்து ஒரு ஐசியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு நல்லா அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி வந்து ஐசி என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே இந்த இப்படி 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 கோணலாக நிற்கிற ஐசி கூட, அதாவது ரொம்ப கோணலாக வைக்கக்கூடாதுன்னா ஓரளவு நீங்கள் தள்ளி வச்சிருந்தா கூட அதை அப்படியே அழகாக சேக்காகி அப்படியே சென்டரில் நிற்கும். அப்போ என்ன நடக்கும்னா கீழே அந்த பால்ஸ் எல்லாமே உருண்டு போய் கரெக்டாக அதோட ட்ராக்ல போய் நிற்கும். ஓகேவா? ட்ராக்ல நிற்கிறப்ப பக்காவாக உங்களுக்கு வந்து ஐசி சீட் ஆயிரும். இதுக்காக தான் ஒரு ஐசியை கீழே ரீபால் பண்ணி வைக்கிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் சொல்றது ஏன் ரீபால் பண்றோம் அப்படின்னு சொன்னேன். ஏன் ரீபால் பண்றோம்னா டேமேஜ் ஆகுது, ட்ராக் டேமேஜ் ஆகுது, அதனால ரீபால் பண்றோம். எதுக்கு பால்ஸ் பண்ணி வைக்கிறோம்? ஓகேவா? எதுக்கு பால்ஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கரெக்டாக போய் உட்கார்றதுக்காக தான் நம்ம அதை வந்து பால்ஸ் பண்ணி வைக்கிறோம். ஓகேவா? இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இதை பால் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் டைம் ஆனதுனால எடுக்க முடியல. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக இதை எப்படி பால் பண்ணி எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. நம்ம வந்து டீட்டெயிலாக சொல்கிறோம் அப்படிங்கிறனால உங்கள் வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. இந்த ஐசி பற்றி மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு அஞ்சு பார்ட் மொபைலில் வந்து ஒரு அஞ்சு பார்ட்டை பற்றி நான் வந்து சொல்லலான் இருக்கேன். இந்த அஞ்சு பார்ட்டு தெரியாமல் நீங்கள் மதர் போர்டில் வேலையே பார்க்க முடியாது. இந்த அஞ்சு பார்ட்டு தான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது என்னென்ன பார்ட் அப்படிங்கிறத அதையும் நான் வந்து ஒரு வீடியோவாக பண்ணுறதா இருக்கேன். நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். என்னோடய அனுபவத்தை வந்து நான் உங்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன்.